வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் விராலிமலை பெருமாள் கரோரா எம்பெருமான் கரை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்முதல் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரியின் தந்த வரிசைப்படி பாடல் 575 ஐந்து பூதமும் என துவங்கும் விராலிமலை தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் விராலிமலை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் விராலிமலை முருகா குரு சம்பிரதாயத்துடன் பொருந்தும் நெறியை அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். உபதேச நெறி பெற பாடப்பெற்ற பாடல்னு வச்சுக்கலாம். தந்த தானன தான தனதன தந்த தானன தான தனதன தந்த தானன தான தனதன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் 50 ஓர் விதமான லிபிகளும் வெகுரூப அண்டர் ஆதி சராசரமும் உயர் புண்டரிகனும் மேக நிறவனும் அந்திபோல் உருவானும் நிலவோடு வெயில்காலும் சந்திர சூரியர் தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவம் அதன் சொரூபம் அது ஆக உறைவது சிவயோகம். தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமோடு ஏயும் நெறி அது பெறுவேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபுதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகிட மயிடாரி வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கரா என மேரு கிரிதலை மண்டு தூழெட வேலை உருவிய வயலூரா வெந்த நீரணி வேநீர்டிகள் பந்த பாச விகார பரவச வென்று யான சமாதி முரு கல் முளைகூடும் விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு கார் அடிபாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலிமலை உறை பெருமாளே. இப்ப ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கதைகளும் 50 ஓர் விதமான லிபிகளும் வெகுரூப மண் நீர் தீ காற்று விண் என்ற ஐந்து பூதங்களும் வைரம் வாமம் காளாமுகம் மாவிரதம் பாசுபதம் சைவம் என்னும் சமயங்கள் ஆறும் மந்திரமும் வேதமும் புராணங்களும் கலைகளும் 51 விதமான அட்சரங்களும் எழுத்துக்களும் பல உருவங்களை உடைய அண்டர் ஆதி சராசரமும் உயர் புண்டரீகனும் மேகநிறவனும் அந்தி போல உருவானும் நிலவோடு வெயில்காலும் தேவர்கள் முதலானவர்களும் இயங்கும் பொருள் இயங்காத பொருள் ஆனவையும் உயர்ச்சி உள்ள பிரம்மனும் மேகநிறத்து திருமாலும் அந்திவண்ணனாம் ருத்ரனும் நிலவு வெயில் என்பனவற்றை வீசுகின்ற சந்திரசூரியர் தாமும் அசபையும் விந்துநாதமும் ஏக வடிவம் அதன் சொரூபம் அது ஆக உறைவது சிவயோகம். சந்திரனும் சூரியனும் அசபை என்னும் அம்ச மந்திரமும் விந்துவும் நாதமும் இவையெல்லாம் கலந்த ஏக வடிவம் ஒன்றாய வடிவமே அந்த பரம்பொருளின் சொரூபம் என பாவித்து அல்லது ஒன்றாய வடிவமே தனது சொரூபம் என்று பாவித்து இருத்தலே சிவயோகம். இந்த சிவயோக நிலையை பெறுவதற்கு தங்கள் ஆணவ மாயை கர்ம மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமோடு ஏயும் நெறி அது பெறுவேனோ? அவர்களுக்குரிய ஆணவ மாயை கர்மம் என்னும் மும்மலங்களும் நீங்க பெற்று உபதேச குருபர சம்பிரதாய வழியில் பரம்பரையான குருமூர்த்தியின் வழியாய் உபதேசம் பெற்ற வழியில் அந்த உபதேசப்படி பொருந்துகின்ற நெறியை அதாவது வழியை நான் பெறுவேனோ அப்படின்னு கேட்கிறார். அதாவது அசபைனா அம்ச மந்திரம். அந்த மந்திரம் அவன் நான் எனப்படும் சோகம். சோகம் பாவனை என்பது ஜீவான்மாவும் பரமான்மாவும் ஒன்றென பாவிக்கிறது. இதை முதல் பகுதி சொல்லிட்டு ரெண்டாவது பகுதி போறார். எப்படி? வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபுதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகிட மைடாரி வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கரா என மேரு கிரிதலை மண்டு தூளெழ வேலை உருவிய வயலூரா. எதிர்த்து வந்த அசுரர்களின் சேனை அச்சமடைந்து முடிவுற இந்திரலோகத்தில் தேவர்கள் குடியேற நெருங்கி வந்த பூதங்களும் பிசாசுகளும் தத்தம் பசியார மகிடாசுரனை பகைத்தழித்த துர்க்கை வீரம் வாய்ந்த காளி பிடாரி முதலிய தேவதைகள் அரகர சங்கரா எனும் ஒலியை எழுப்ப மேருமலையின் உச்சி அளவும் நெருங்கும் தூள் கிளம்ப வேலை செலுத்திய வயலூர் வள்ளலே அப்படின்னு தனக்கு என்றும் அருள் கொடுக்கிற விராலிமலை வள்ளலை இந்த பாடலும் நினைந்து கொண்டு அடுத்தடிக்கு போறார். என்னடி? வெந்து நீரணி வேணி இருடிகள் பந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகுகள் முளைகூடும் விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு கார் அடிபாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலிமலை உரை பெருமாளே. வெந்த திருநீற்றை அணிந்த சடையை உடைய இருடிகள் பந்தபாசம் ஆகின்ற உலகக்கட்டு உலகாசை ஆகின்ற விகாரங்களை கலக்கங்களை அப்புறப்படுத்திய வசமழிய செய்த வென்றியான வெற்று நிலையான சமாதி நிலையை திண்மை வாய்ந்த மலை குகையில் அல்லது கற்குகையில் கூடுகின்ற விராலிமலை உரை பெருமாளை அல்லது கூடுகின்ற மலையின் மேல் மூங்கில் மீது அல்லது மலையின் மீது நின்று மயிலாட இனிப்புள்ள மதுவை உண்டு கரிய வண்டுகள் பாட கொன்றை மரமானது பொன்னை மிக வீசுகின்ற விராலிமலை வீற்றிருக்கின்ற பெருமாளே குருபர சம்பிரதாயமோடு ஏயும் நெறியது பெறுவேனோ அப்படின்னு வேண்டுகிறார் இந்த பாடல். இப்போ இது ரொம்ப ஒரு சைவ சித்தாந்த கோட்பாடுகள் கருத்துக்கள் எல்லாம் உள்ளடக்கிய மிக அற்புதமான பாடல். இந்த பாடல் வந்து 74 எழுத்தடி 26 சீரடி வண்ண பாடல். இதை மிஸ்ரசாப் தாளத்தில் அமைஞ்ச பாடல். இதை பைரவியில் பாடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு இசை அறிந்த வல்லுநர்கள் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த பாடலில் முதல்ல ஐந்து பூதமும் ஆரம்பிக்கிறார். இந்த ஐந்து பூதம்னா என்ன? மண், நீர், தீ, காற்று, வெளி. இதுதான் இந்த ஐந்து பூதங்கள். அடுத்தது 6 சமயம்: சைவம், வைணவம், காணாபத்தியம், கௌமாரம், சாக்தம், சௌரம். இறைவனுடைய அருட்குணங்கள் ஆறினையும் தனித்தனியே தமக்குரியனவாக கொள்ளலாம். மந்திர, மந்த்னா நினைப்பு, திறன விடுப்பது, நினைப்பவரை பாவத்தின்றும் விடுப்பது. அது 7 கோடிகள் உடையது. நம, ஸ்வாகா, ஸ்வதா, வஷட், வௌஷட், பட், ஹும் பட் அப்படிங்கிறது அந்த 7 கோடிகள் உடையது. வேத இருக் யஜுர் யாமம் அதர்வணம் என்பன. ஆயுர்வேதம், கந்தர்வ வேதம், அர்த்தவேதம், தனுர்வேதம் என்பன உபவேதங்கள். புராணம் 18 புராணங்கள். சைவம், பௌஷ்யம், மார்க்கண்டேயம், லிங்கம், காந்தம், வராகம், வாமனம், மச்சம், கூர்மம், பிரம்மாண்டம், காருடம், நாரதியம், வைணவம், பாகவதம், பிரம்மம், பதுமம், ஆக்னேயம், பிரமகைவர்த்தம். இதுதான் 18 புராணங்கள். 51 விதமான லிபிகள். 51 விதமான லிபின்னு சொல்றாரு. அது 51 சந்தத்தினால குறியிருக்கு. 6 ஆதாரங்கள் அடங்கியுள்ள மாத்ருகா அட்சரங்களை சொல்றாரு. அசபை, உதடு அசைய செய்வது ஜபம். உதடு அசையாமல் மானசீகமாக செய்வது அஜபானலம், அதுனா ஹம்ச மந்திரம் மூலம். ஏக்க வடிவம், சுட்டி அறிகின்ற அறிவு நீங்கி எல்லாம் சிவ வடிவாக பார்க்கிறது. சிவயோகம். யோகம்ங்கிற சொல்லுக்கு பொருந்துதல்னு பொருள். பொருந்தல் உடனே பொருந்துகின்ற பொருள் இது, எந்த பொருளோடு பொருந்தணும், பின் பொருந்துவதற்குரிய காரணம் என்ன, முன் பொருந்தாது இருந்தமைக்கு என்ன காரணம், ஒன்றை மற்றொன்றோடு பொருந்துகின்ற உபகார சக்தி எது, பொருந்திய பின் விளையும் பயன், இப்படி வினாக்கள் எழும். இதுக்கெல்லாம் விடை என்ன அப்படின்னா, பொருந்துகின்ற பொருள் ஜீவான்மா, பொருந்தப்படும் பொருள் பரமான்மா. பின் பொருந்ததுக்குரிய காரணம் பிரம்மானந்த வேட்கை. முன் பொருந்தாது இருந்தமைக்கு காரணம் ஆணவ மலமறைப்பு. பொருந்துகின்ற பொருள் இறைவனோடு தாதான்மியப்பட்டு நிற்கும் அனுகிரக சக்தி. பொருந்திய பின் விளைவது சிவானந்தம். ஒருத்தியும் ஒருவனும் கூடி இன்புறுவலானால் கூடுகின்ற மங்கையும் கூடப்படுகின்ற மணாளனும் அவனை கூடுவதற்குரிய காம வேட்கையும் முன் அவனை கூடாமல் இருந்தமைக்கான காரணம் அவனை அறியாமையும் அவனை அவளோடு கூட்டி வைத்து உதவி புரிகின்ற தோழியும் கூடிய பின் விளைகின்ற இன்பமும் அப்படின்னு இது மாதிரி இன்னும் உணரணும். இப்போ ஒரு அறிவற்ற பொருள் இன்னொரு அறிவற்ற பொருளோடு கூடி இன்புறாது. ஒரு மரப்பலகை இன்னொரு மாம்பழத்தோடு கலந்து அதன் மதுரத்தை அறியுமா? அறிவற்ற பொருளாயினும் அறிவுடைய பொருளோடு கூடுங்கால் அறிவுடைய பொருள் இன்புறும். ஒரு மாங்கனியை ஒரு மனிதன் சாப்பிட்டு சந்தோஷப்படுவான், இருந்தாலும் அல்ப இன்பம் தான். அதனிலும் சிறந்த அறிவுடைய பொருள் மற்றொரு அறிவுடைய ஒருத்தியும் கூடுகின்ற பொழுது மிகுந்த இன்பம் உண்டாகும். ஆயினும் அந்த இன்பம் கணப்பொழுதில் மறைவதும் தூய்மை இல்லாததும் நோய் செய்வதும் வெறுக்கத்தக்கது. சிற்றருடைய ஜீவான்மா பேரருடைய பரமான்மாவோடு கூடுகின்ற பொழுது தெவிட்டாத பேரின்பம், அனுபவிக்க அனுபவிக்க குறையாத ஆனந்தம், நிலைபேறான உண்மை இன்பம் உண்டாகும். அதனால சிவனோடு பொருந்துதல்னு இதுதான் சொல்றோம். பட்டினத்தார் சொல்றார், அட்டாங்க யோகமும் ஆதாரமாறும் அவத்தை ஐந்தும் விட்டு ஏறி போன வெளிதனிலே வியப்பு ஒன்று கண்டேன் வட்டு ஆகி செம்மதி பால் ஊரல் உண்டு மகிழ்ந்து இருக்க எட்டாத பேரின்பம் என்னை விழுங்கி இருக்கின்றதுங்கிறார். பிராணவாயுவை முறைப்படி ஒடுக்கி உள்ளத்தை ஒடுக்குவது ஒரு முறை, அதற்கு அடயோகம்னு பேர். அது குருவின் பால் முறையை கற்று பயின்று செய்யத்தக்கது, மிகவும் அரிய சாதனம். அதனை தூல யோகம் மூலம் அதை விட்டுட்டு சூட்சும முறையாக உள்ளத்தை ஒடுக்கி அந்த வழியே பிராணவாயு முதலியவற்றை ஒடுக்கி சிவத்துள் ஆழ்ந்து ஒடுங்குவது சிவயோகம். இதான் எளிது. ஒரு பொருளை ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது பிராணவாயு ஒடுங்குவது கண்கூடு. நாள்தோறும் சிவத்தை உண்ணி சிந்தை முழுவதும் அந்த பொருளிடம் வைத்து அசைவற்று சித்திர தீபம் போல இருந்தால் கருவிகரணங்கள் எல்லாம் ஒடுங்கி போயிடும். அப்ப சிவ ஒளி நல்லா வீசும், மலமறைப்பு அறவே நீங்கும். அந்த வழி சிவானந்த பெருவெள்ளம் பெருகி ஓடும். அடயோகத்தை அருணகிரி சுவாமிகள் சொல்றார் கந்தாலங்காரத்தில், துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை உருக்கில் என்னாம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகமாருடைய குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருந்தும் கண்டீர், மனத்தில் இருத்தும் கண்டீர் முத்தி கையண்டதேங்கிறார். சிவயோக முறையாக பிராணவாயுவை செம்மைப்படுத்துவதா செந்நெறி என தவயோகர் போற்றும் சிவயோக செம்மலாகிய திருமூலர் கருமூலம் கெடுமாறு சொல்றார். ஆரிய நல்லன் குதிரை இரண்டு உள்ள வீசி பிடிக்கும் விரமும் அறிவாரில்லை கூறிய நாதன் குருவினும் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானுங்கிறார். இப்படி திருமந்திரத்துல பல இடங்கள் சொல்றாரு. தாயுமான சுவாமிகள் கூட கால் பிடித்து மூலக்கணலை மதிமண்டலத்தின் மேலடுப்பில் தேகம் விழுமோ பராபரமேங்கிறார். இது இந்த மாதிரி யோகத்தை பல பேர் பல விதமாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம புரிஞ்சு கொண்டு, நம்ம ஏற்கனவே சில இடங்கள் படிச்சிருக்கோம், அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நினைவில் கொண்டு அடுத்தது வெந்த நீரடி வெந்த நீர் அணி இருடியர். விராலிமலை குகையில் முனிவர்கள் சமாதி நிலையில் உரைகிறாங்க. அவர்கள் திருநீர் தரித்து விளங்குகின்றனர். அந்த திருநீற்றின் பெருமையை சொல்ல முடியுமா? அவ்வளோ பெரிய பெருமைகள் நம்ம இதெல்லாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம், வேற ஒரு திருப்பூரில் படிச்சிருக்கோம். நிறைய இடங்கள்ல எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான் அது. திருநீர் செய்வது, திருநீர் வாங்கும் முறை, திருநீர் அணியும் முறை, இதெல்லாம் ஏற்கனவே திருப்பூரில் படிச்சிருக்கோம். அடுத்தது விண்டு மேல் மயிலாட பொன் விஞ்ச வீசு. அருணகிரி பெருமான் இயற்கை காட்சியில் நம்ம ஈடுபடுத்துறார். விராலிமலையில் எந்நேரமும் ஒரு நடன கட்சி நடக்குது சார். நடனமாடுகின்ற நட்டுவனார் வண்டு. அந்த நடனத்தை கண்டு கொன்றை மரம் என்ற தனவந்தன் தனது மலர்களாகிய பொற்கட்டிகளை அலட்சியமாக அப்படி வீசுது. என்ன அழகு! அப்படியே திருஞான சம்பந்த பெருந்தகையார் சொல்றாரு, வரைசேறு முகின் முழவ மயில்கள் பல நடமாட வண்டுபாட விரைசேர் பொன் இதழ் தர மென்காந்தல் கையேற்கும் இழலையாமேங்கிறார். இந்த ஒரு இயற்கை காட்சி அப்படி விண்டு மேல் மயிலாட பொன் விஞ்ச வீசு அப்படின்னு ரொம்ப அற்புதமா அந்த அடியை சொல்றார். விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு கார் அடிபாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலிமலை உரை பெருமாளே. என்ன அற்புதம்! இந்த பாடல் என்ன கருத்துரைனா, அசுரை அழிக்க வேல்விடுத்தருடைய வயலூர் ஆண்டவரை விராலிமலை உரை வித்தகரே எல்லாம் சிவவடிவாக பார்த்து சிவயோகத்தின் நிலை பெற சர்க்குரு பரம்பரையோடு சேர அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடலுடைய முதல் பகுதியில் சாத சாரியார்களை சேர்ந்து அவர்கள் மூலம் குரு பரம்பரையாக உபதேசிக்கப்படுகின்ற நன்னெறியை மேற்கொண்டு வேறுபாடுகள் எல்லாம் இல்லாமல் எல்லாவற்றையும் ஏக வடிவமாக பார்க்கின்ற சிவயோகத்தை பெற்று உய்வுரை இறைவனை அருணகிரி பெருமான் வேண்டார். இந்த பாடலுடைய பிற்பகுதியில் பல காட்சிகள் அடுக்கிறார். 5 பூதம், 6 சமயம், மந்திரங்கள், வேதங்கள், புராணங்கள், கலைகள், 51 வகையான அட்சரங்கள், தேவர் முதல் தாவரம் உயிராக உள்ள பலவித வடிவங்களுடைய சர அசரங்கள், மும்மூர்த்திகளான பிரம்மதேவன், திருமால், ருத்ரன், சந்திரன், சூரியன், அம்சமந்திரம், விந்து, நாதம் என்ற எல்லாமே பிரம்மம் என்ற ஒரே வடிவம் தான். வேறு வேறாக பிரித்து சுட்டி அறிகின்ற அறிவு நீங்கி அனைத்தையும் சிவமாக பார்க்கின்ற அகண்டாகார நிலைகளை நிலைத்திருப்பதுதான் சிவயோகம் என்ற தத்துவ விளக்கங்களை இந்த பாடலோட முற்பகுதி தருது. நீண்ட குரு பரம்பரை வழிவந்த மும்மலமும் நீங்கிய குருவின் வழியாக உபதேசம் பெற்று நன்னெறி பயின்று நல்கதி அடைவதின் சிறப்பும் இந்த பாடலில் பேசப்படுது. அடுத்தது பாடலுடைய பிற்பகுதியில் முதல் பகுதியில் சூரபத்மனை எதிர்கொண்ட போர்க்களத்தில் ஞானமே ஆன நித்திய சத்திய நிகிரக அனுகிரக தெய்வமயமான வேல்படையை வயலூர் வேந்தன் முருகப்பெருமான் விடுத்தருளிய பின்னர் அங்கே நிகழ்ந்தவைகளை காட்சி விவரமாக விவரிக்கிறார், காட்சிகளாக காட்டுறார். பிற்பகுதியில் மாமுனிவர்கள் சமாதி நிலையில் இருக்கும் கற்குகைகள் நிறைந்த விராலிமலை மீதில் மயில் நடனமணியாக நடிக்க, வண்டுகள் பதம்பாட, கொன்றை மரங்கள் அதை கண்டும் கேட்டும் மகிழ்ந்தும் பொன் போன்ற மலர்கள் தங்கள் மலர்களை பரிசுகளாக அள்ளி வீசும் காட்சியை சித்தரிக்கிறார் அருணகிரி பெருமான். அதை நம்ம படிக்கும் பொழுதே அந்த காட்சியெல்லாம் நம்ம கண்ணில் விரியுது. இதுதான் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதருடைய கவித்துவத்தின் உச்சம். அடுத்தது கெடிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். கெடினா புகழ், அச்சம் அப்படின்னு ரெண்டு பொருள் உண்டு. கெடி புக அப்படின்னா அசுரர்கள் தெய்வமயமான வேல்படையால் கொல்லப்பட்டு நற்கதி பெறும் பெரும்புகழை அடைந்தனர் என்ற ஒரு மேலான பொருளும் நம்ம வச்சுக்கலாம். தனு என்பவன் வழிவந்தவர் அப்படின்னால அசுரர்களுக்கு தானவரும் பேர். விழுமிய அறிவினர் என்பதால் தேவர்களுக்கு விபுதர் என்றும் புலவர் என்றும் காரண பெயர்கள் அமைந்தன. அடுத்தது தாய், தந்தை, மக்கள், சுற்றம் என்ற சுற்றங்கள்லாம் இந்த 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 உறவுகள்லாம் உண்டாகிற பந்தபாசமும் பரவசம் அளிக்கும் தன்மை உடையதான். ஆயெல்லாம் என்ன முக்கியம் அப்படின்னா நிரந்தரம் இல்லை. அது இறுதியில் ஆற்றொன்னா துன்பம் தருவதுதான். ஆன்மா நல்கதி அடைய தடையாக இருப்பது இதெல்லாம் தான். எனவே மாயிலிருந்து விடுபட்டு விழித்து கொண்டவர்கள் இவைகளெல்லாம் விட்டொழித்து பூதியளிக்கும் விபூதியை தரித்து எவரும் எளிதில் அணுகையிலா மலை குகைகளில் தத்துவலய சமாதி, விகற்ப சமாதி, நிர்விகற்ப சமாதி, சஞ்சார சமாதி, ஆருட சமாதி நிலைகளில் அமர்ந்து இறுதியில் மோன சமாதி கூடிவர இறைவனோடு இரண்டர கலந்த நிரந்தர பரவசத்தை அடைந்தனர். அப்படிப்பட்ட தவசிகள் வாழும் குகைகள் நிறைந்து விளங்கும் ஞானமலை விராலிமலைன்னு அருணகிரி பெருமான் இந்த பாடல் அற்புதமாக நமக்கு உணர்த்துறார். இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் இருந்து இந்த பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவிலும் விராலிமலை அமர் பெருமானின் திருவும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் முருகாச்சரம்.